10 நாள் சர்க்கரை சேர்க்கவில்லை என்றாலே உடலுக்கு இவ்வளவு நன்மை என்றால் அப்போ தினமும் சாப்பிடுவர் நிலைமை கொஞ்சம் யோசிக்க மக்களே. சர்க்கரை என்பது நமது உணவில் அதிக அளவில் கலந்திருக்கும் ஒரு பொருள். இது உடலை சக்தியுடன் நிறைத்து நலம் தரும் என்ற எண்ணம் பலருக்கு இருக்கும். ஆனால் உண்மையில் அதிகளவில் சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் நம் உடல் ஆரோக்கியத்தை மிக மோசமாக பாதிக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இது முதலில் நம் தோல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதா? சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் முகத்தில் பிம்பங்கள், மஞ்சள் பிம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் தோல் ஒளிர்ச்சி குறையும், தோல் வறண்டு உலர்ச்சியாகவும் தோன்றும். இதன் காரணமாக தோல் அழகையும் ஆரோக்கியத்தையும் காப்பாற்ற முடியாமல் போகும். இதனைத் தொடர்ந்து சர்க்கரை நம் மனநிலையை பாதிக்கிறது. சில நபர்கள் சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கொண்டால் மனநிலை தாறுமாறாக மாறும். கோபம், ஏமாற்றம், மனசோர்வு போன்ற மனநிலையை மாற்றங்கள் ஏற்படும். இது வாழ்க்கையின் இயல்பான சமநிலையை கலைக்கக்கூடியது. அதேபோல் சர்க்கரை அதிகமாக உட்கொள்ளும் பழக்கம் நம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். இது உடல் சோர்வை ஏற்படுத்தி தினசரி வேலைகளுக்கு ஆற்றல் குறைவை ஏற்படுத்துகிறது. உடலில் எளிதாக சக்தி குறையும். இதன் மூலம் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்காமல் போய் நம் மிகவும் தளர்வாக இருக்கச் செய்கிறது. சர்க்கரை அதிகம் உட்கொள்வதால் வாய்வழி ஆரோக்கியமும் பாதிக்கப்படும். சர்க்கரை பல் பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. பல்கழிவு, பற்களின் மேல் நிறம் மாறுதல் போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இது பல் நோய் மற்றும் பிற வாய்வழி நோய்களுக்கு வழிவகுக்கிறது. அதே சமயம் சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் உடல் எடையை அதிகரிக்க செய்கிறது. சர்க்கரையின் காரணமாக உடலில் கலோரிகள் அதிகரித்து கொழுப்பு சேர்கிறது. இது உடல் பருமனை ஏற்படுத்தி நம் உடலின் ஆரோக்கியத்தை மேலும் பாதிக்கும் அபாயத்தை உண்டாக்குகிறது. இதற்கு மேலாக சர்க்கரை அதிகம் உட்கொள்ளும் பழக்கம் நீரிழிவு நோய் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. நீரிழிவு நோய் வந்தால் அது தொடர்ந்து நம் உடலை பாதிக்கக்கூடும். இதன் மூலம் நமது ஆரோக்கியம் மட்டுமல்ல, வாழ்க்கை தரமும் பாதிக்கப்படுகிறது. அதனால் உடலுக்கு தேவையான அளவிற்கு மட்டுமே சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அதிக சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது உடல், மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி சர்க்கரையை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.